இந்த அன்புமணி திமுக நினைச்சிருந்துச்சுன்னா நம்ம வேற ஏதாவது துறையை அவனுக்கு தள்ளி விட்டுருக்கலாம்ல. சுகாதாரத்துறையை கொடுத்து அவனை உயர்த்தி விட்டா அவன் அவன் வாயை திறந்தாவே திமுகவை தாங்க திட்டுறான். சொந்த அப்பனே சொல்லிட்டான்டா, உன் அப்பனே சொல்லிட்டான், இவன் எதுக்கு லாய்க்கு இல்லாதவன், என்னடா நட போடுற? அவன் அப்ப சொல்றாரு, ராமதாஸ் சொல்றாரு, என்னடா நீ நடப்பயணம் போடுற, இத்தனை காலம் வீட்டுல தூங்கி இருந்துகிட்டு இப்ப நீ நடப்பயணம் போடுற, ஏன் போற? அவன் சொல்றாரு, இவர் இவன் உலகத்துல வந்து பொய் பல விஷயம் சொல்லுவாங்க, அண்ட புழுகுன்னு சொல்லுவாங்க, ஆகாச புழுகுன்னு சொல்லுவாங்க, பவானி சமுக்காலத்துல வடிகட்டினா பொய்ன்னு சொல்லுவாங்க. இனிமே தமிழகத்துல நான்காவது ஒரு பொய் இருக்கும், அது அன்புமணி பொய்ன்னு அவ்வளவு இதா ஒரு தந்தை சொல்றாரு. ஒரு தந்தை இவ்வளவு தூரம் உன்னை மோசமா சொல்ற அளவுக்கு ஒரு இவெல்லாம் ஒரு அரசியலுக்கே லாய்க்கு இல்லாதவன் சொல்ற சொன்னாரு உங்க உன்னுடைய உன்னுடைய பெத்த தந்தை. அதுக்கே தகுதி இல்லாத நீ திமுக எப்படா விமர்சனம் பண்ற அன்புமணி? உனக்கு என்ன தைரியம் இருக்கா இது பண்றதுக்கு? உனக்கு கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை, சின்னத்துக்கு அங்கீகாரம் இல்லை, சுயேட்சை சின்னத்துல போட்டணும். நீண்ட காலம் போட்டிட்டதுனால இப்ப மாம்பழ சின்னத்தை திருப்பி தேர்தல் கமிஷன் கொடுத்திருக்கலாம், கொடுத்திருக்கான். அதுங்க மத்தியில போய் பாஜக காலில் விழுந்து, அந்த அத்வானிக்கு இவன் அமித்ஷா காலில் விழுந்து, மோடி காலில் விழுந்து வாங்கியிருப்பீங்க. நேத்து ராகுல் காந்தி பேசுனதை கேட்டீங்களா இல்லையா? பெங்களூர்லங்க அவர் ஒரு சாம்பிளுக்கு ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா நடந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல இந்தியா முழுவதும் கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க, இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்க ராகுல் காந்தி படிப்படியா சொன்னார், ஆதாரத்தோடு சொன்னார். பல ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து தேர்தல் கமிஷன்ல புகார் கொடுத்தாங்க. என்ன நடந்தது? தேர்தல் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னால தேர்தல் ஆபீசர் வந்து ரிசைன் பண்றான். இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்லி நேத்து ஆதாரத்தோடு அவர் ராகுல் காந்தி வந்து ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு தொகுதி எடுத்து அவர் இது பண்ணியிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான பேர் போலி போலி வாக்காளர்கள் உருவாக்கி இருக்காங்க. ஒரு அட்ரஸ் இருக்குங்க, ஒரு பீர் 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 தொழிற்சாலைங்க. அந்த பீர் தொழிற்சாலை அட்ரஸ்ல வச்சுட்டு அதுல நாற்பத்தெட்டு பேர், கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பேர் அந்த வீட்டுல அந்த அட்ரஸ்ல போட்டிருக்காங்க. எப்படிங்க ஒரு பீர் தொழிற்சாலையில நாற்பத்தெட்டு பேர் இருந்துச்சுன்னா தேர்தல் கமிஷன் எப்படிங்க ஒத்துக்கிற முடியும்? ஒரு சிங்கிள் ரூம்ல இருந்ததுக்கு இருபத்தெட்டு பேர் அந்த சிங்கிள் ரூம்ல போட்டிருக்காங்க. வீட்டு அட்ரஸ் சைபர், சில இடத்துல சைபர் சைபர், அப்பன் பேர் என்னடான்னா ஏபிசிடின்னு போட்டிருக்காங்க, பேரே இல்ல. கிட்டத்தட்ட பல்லாயிரம் ஓட்டை வந்து இந்த மாதிரி போலியா கொண்டு வந்துதாங்க இப்ப ஜெயிச்சிருக்கான். வேலைவாய்ப்பு திண்டாட்டம், இந்தியா ஃபுல்லா மோடி எதிர்த்திருந்தான், எவனும் மோடி விரும்பல. அப்படிப்பட்ட சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி எப்படிங்க வந்தான்?
எல்லாம் திட்டமிட்டு இதை வந்து தேர்தல் கமிஷன் செய்யணும். இல்லைன்னா நம்ம இந்தியாவில் உள்ள அத்தனை எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இதை சுப்ரீம் கோர்ட்ல பெரிய வழக்கா போட்டு இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் செய்ய சொல்லணும். உச்ச நீதிமன்றம் டிஸ்மிஸ் செய்யணும் இந்த ஆட்சியை. அவ்வளவு கேடுகட்ட வேலையெல்லாம் பண்ணித்தான் இந்த ஆட்சியில உட்கார்ந்திருக்கான். அந்த உட்கார்ந்துகிட்டு அதுல ஒரு தெனாவத்தெட்டு மயிறு வேற, இதுல ஆட்சியை கலைக்கிறதுக்கு சேலஞ்சு வேற, திமுகவை கலைக்கிறேன்னு சேலஞ்சு வேற. எச் ராஜா எல்லாம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல இந்த ஆட்சியை கலைக்கிறேன்னு சொன்னா என்னத்த புடுங்கினா அவன்? இவன் சி வி சண்முகம் போய் ஒரு வழக்கு போட்டான், உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறதுல ஸ்டாலின் பேர் வைக்க கூடாது அப்படின்னு. உச்ச நீதி உயர் நீதிமன்றம் தீர்ப்பு அளிச்சிச்சு. என்ன அளிச்சிச்சு? இல்ல அதெல்லாம் வைக்க கூடாது, அதை தடை பண்ணுங்க அப்படின்னாச்சு. உச்ச நீதிமன்றம் போனோம். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிட்டான்? அதுல ஒண்ணும் தடை இல்ல. இந்த மாதிரி ஒரு அரசியல் ஆதாயத்தோட அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட நீங்க வந்து வழக்கு போட்டிருக்கீங்க, அதனால பத்து லட்சத்தை கட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் கட்ட சொல்லியிருக்காங்க. ஏண்டா அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், அம்மா குடிநீர், அம்மா மருந்தகம், அம்மா தங்கும் விடுதி, தங்கும் விடுதிகள், அம்மா காய்கறி கடை, அம்மா உணவகம், அப்படிலாம் பேர் வைக்க போகும்போது எங்கடா புடுங்க போன சி வி சண்முகம்? இன்னைக்கு முதல்வர் வந்து உருப்படியான காரியம் செய்யறாரா? உங்களுடன் ஸ்டாலின் தான். நீ போய் பாரு, எத்தனை ஏழை பாளைகள் பட்டா வாங்கியிருக்கான், எத்தனை ஏழைபாளைகள் தன்னுடைய அந்த ரேஷன் கார்டு இல்ல, அது இல்ல, பல காரியங்கள் நேரடியா நடந்துகிட்டு இருக்குடா அதிகாரிகளை வச்சு. இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கா சி வி சண்முகம்? எப்படி நீங்க வரப்போறதுல? அதிமுகங்கிற கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னால சுத்தமா இல்லாம பண்றதுக்கு எல்லா வேலையும் பாஜக பண்ணியாச்சு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு தேர்தல் நடந்துச்சுன்னா அது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் தேர்தல் நடக்கும். அந்த அளவுக்கு பாஜக பக்கா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்திய ஜனநாயகத்துல மோடியும் அமித்ஷாவும் இருக்க வரை நீங்க யாரும் ஜெயிக்கிறதும் கனவு கண்டாதே. அது அவன் தொட முடியாத ஒரே மாநிலம் அமித்ஷாவா இருக்கட்டும், மோடியா இருக்கட்டும், ஆர் எஸ் எஸ் இருக்கட்டும், இந்த அமைப்புகள் மொத்தமா சேர்ந்து வந்தாலும் அசைக்க முடியாத ஒரே சக்தி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர் தலைமையில இருக்கிற இந்த திமுக ஒரு மயிரும் புடுங்க முடியாது எவனாலையும். தமிழ்நாட்டுல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கட்டும், அதுக்கடுத்து இளந்தலைவரா இருக்கட்டும், அதுக்கடுத்து வர்ற திமுக தொண்டன் இருக்கிற கடைசி திமுக தொண்டன் இருக்கிற வரைக்கும் எவனாலும் இந்த இயக்கத்தை அழைக்க முடியாதுங்க.